மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்புல திமுக தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ் பெண்கள்னு தலைப்பு வச்சுட்டு தமிழ் பெண்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது திமுக. இந்த மாநாட்டுல திமுக என்னென்ன பித்தலாட்டங்கள்லாம் செஞ்சிருக்காங்க, தமிழ் பெண்களுக்கு திமுக எப்படியெல்லாம் துரோகம் செய்தது, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பேச போறோம். இந்த மாநாடு பற்றி தாங்க பேச போறோம், கிழி கிழின்னு கிழிக்க போறோம். சரி, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தலைப்பு வச்சுட்டாங்க வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு வச்சுட்டாங்க. நான் என்ன சொல்றேன், வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா தமிழ் பெண்கள் தாலி அறுக்கும் மாநாடு அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், 100% பொருத்தமா இருந்திருக்கும். திமுகவிற்கு ஏற்ற தலைப்பு இதுதான். நான் ஏன் சொல்றேன்னா, டாஸ்மாக் மூலமாக தமிழ் பெண்களின் தாலியை தினம்தோறும் அறுத்து கொண்டிருக்கிறது திமுக. தமிழ் பெண்களை விதவையாக்கி கொண்டிருக்கிறது திமுக. இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு திமுகவை சேர்ந்த கனிமொழியே சொல்லியிருக்கிறாங்க. அவங்களே சாட்சி, வீடியோ ப்ரூஃபே இருக்கு. அவங்க சொல்றாங்க, அதாவது திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது சொல்றாங்க, தமிழ்நாட்டுல தான் இளம் பெண்கள் விதவை அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு. சரி, அதிகமா இருக்காங்கன்னு தெரியுது இல்ல. இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்து உங்க ஆட்சியே முடிய போதே, இந்த 5 வருஷத்துல எத்தனை டாஸ்மாக் கடையை திமுக மூடுச்சு? தமிழ் பெண்களின் தாலி அறுப்பதை திமுக தடுத்துச்சா? கனிமொழி தடுத்தாங்களா? இதற்கு கனிமொழி என்ன பதில் சொல்லுவாங்க, திமுக என்ன பதில் சொல்லணும், ஸ்டாலின் என்ன பதில் சொல்லுவாரு, உதயநிதி என்ன பதில் சொல்லுவாரு? சரி, இப்போ வெல்லும் தமிழ் பெண்கள்னு வச்சாச்சு. இப்போ வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு பக்கம் பேர் மட்டும் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்தவங்களுக்கு சோறு போட்டியா? அதுல வந்து ஒரு பெண்ணை விட்டு பேச வைக்கிறாங்க பாருங்க. ஸ்டாலின் வந்து பிரியாணி கொடுக்கறாரு, வாட்டர் பாட்டில் கொடுக்கறாரு, ஸ்வீட்டு கொடுக்கறாரு, ஸ்நாக்ஸ் கொடுக்கறாரு, எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி பொய் பரப்புரை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வீடியோ போடுது. ஆனா அங்க வந்து ஊடகங்கள் பேட்டி எடுத்த பொழுது பல பெண்கள் புலம்புறாங்க, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது, எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க, எங்களுக்கு வந்து தண்ணி கொடுங்க, எதுவுமே கொடுக்கல, எல்லாரும் வந்தாதான் கொடுப்பீங்களா, நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஒரு தலைவர் கூட வரல, எங்களுக்கு சாப்பாடே இல்லை அப்படின்னு, தண்ணி இல்லைன்னு சொல்லி பெண்கள் புலம்புறாங்க. பெண்களை வந்து சந்தை மாட்டுக்கு, சந்தைக்கு வந்து ஆடு மாடை ஏத்திட்டு போற மாதிரி வாகனங்கள்ல ஏத்திட்டு வந்து இப்படி இந்த தமிழ்நாட்டு பெண்களை ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? அதே போல வந்திருக்க பெண்களை நோக்கி நான் சில கேள்விகளை கேட்கிறேன். சாராய கடையை திறந்து வச்சு உங்க தாலியா இருக்கிற இந்த திமுகவோட மாநாட்டுக்கு நீங்க போய் தான் ஆகணுமா? அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய திறனற்ற ஆட்சியால எவ்வளவு விபத்துக்கள் தமிழ்நாட்டுல, சாலை விபத்துகள், பேருந்துகளை சரியா மெயின்டைன் பண்ணாம எவ்வளவு சாலை விபத்துகள்ல எவ்வளவு பெண்கள் உயிரிழந்திருக்காங்க. இவர்களினுடைய திறனற்ற ஆட்சியால கரூர்ல 41 பேர் செத்து போயிருக்காங்களே, அதுல பெண்கள் சாகலையா?
இப்படி பெண்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. தமிழ்நாட்டுல இந்த 5 வருஷத்துல பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் எவ்வளவு, திமுக கட்சிக்காரனால நடத்தப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் எவ்வளவு, பெண் காவலர்கள் மீது கை வைத்த, பெண் காவலர்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த திமுக கட்சிக்காரன், நிறைய நியூஸ் நாம பார்த்திருப்போம். பெண் காவலர்களுக்கே திமுக கட்சிக்காரன் இருந்து பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து தமிழ் பெண்களுக்கு ஆதரவா இருக்காங்களாம், வெல்லும் தமிழ் பெண்கள்னு பேர்ல மாநாடு வேற வைக்கிறாங்களாம். எப்படியெல்லாம் தமிழ் பெண்களை முட்டாளாக்குகிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தமிழ் பெண்கள் தான் புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இங்க வந்தாங்க பாத்தீங்களா இந்த மாநாட்டுக்கு, இதுல 50% தான் தமிழ் பெண்கள், மீதி ஒரு 50% வட இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வந்த பெண்களை பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த பொண்ணுங்களுக்கு தமிழ் தெரியாது, நம்ம திமுக காரனுக்கு ஹிந்தி தெரியாது. இவங்க 2 பேரும் தான் இப்ப அந்த மாநாட்டுல பேச போறாங்க. இவங்க பேச அவங்க கேட்க ரொம்ப நல்லா இருக்கும்பா. இப்போ அவங்க ஹிந்திக்கார பெண்களை கூட்டிட்டு வந்ததுக்கு ப்ரூஃபே இருக்கு, வீடியோவே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முகத்தை பார்த்தாலே தெரியும் வட இந்திய பெண்கள் யாரு அப்படிங்கிறது. முகத்தை பார்த்தா நம்ம தென்னிந்திய பெண்கள் யாரு, வட இந்திய பெண்கள் யாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். அப்ப இந்த வேலைக்கு வந்த வட இந்திய பெண்களை கான்ட்ராக்ட்ல அப்படியே கொத்து கொத்தா தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க தமிழ் பெண்கள் மாநாட்டுல. அப்ப நீங்க கூட்டிட்டு வந்த பெண்கள்லயே பாதி பேர் தமிழ் பெண்கள் இல்ல. இதுல என்ன தமிழ் பெண்கள் மாநாடு? ஏன் வரல? ஏன் வந்து ஹிந்திக்கார பொண்ணுங்களை கூட்டு வந்து உட்கார வச்சாங்கன்னா தமிழ் பெண்கள் வரல, அதுதான் உண்மை. அப்ப எத்தனை குடும்பத்துல தாலி அறுத்திருப்பீங்க, அப்ப அந்த பெண்கள்லாம் வருவாங்களா? மான ரோஷம் இருக்கிற பெண்கள் யாரும் அந்த மாநாட்டுக்கு வரல, அதுதான் உண்மை. அதுல வந்த பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திமுக மகளிர் அணியில 200 ரூபாய் காசுக்கு அடிமையா இருக்கிற அந்த கூட்டம் தான் வந்துச்சு. அந்த கூட்டம் தான் வீடியோ போட்டுட்டு எங்க ஸ்டாலின் அது கொடுத்தாரு இது கொடுத்தாருன்னு சீன் போட்டுட்டு இருக்குங்க. சரிங்களா? இப்போ உண்மையான தமிழ் பெண்கள் நிஜமாகவே வரல. ஏன் வரல அப்படின்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க அதிகமாக தமிழ் பெண்கள். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த மாநாட்டுக்கு வந்த பெண்களும் இந்த பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. இவங்க ஃப்ரீ பஸ் கொடுத்தாங்க இல்லையா திமுக, இதனால கண்டக்டர் கிட்டையும் டிரைவர் கிட்டையும் திட்டு வாங்கின பெண்கள் அந்த மாநாட்டிலேயே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா இவங்களாலதான் நம்ம கண்டக்டர்டையும் டிரைவர் கிட்டையும் திட்டு வாங்குறோம், நாம யாராவது கேட்டோமா ஃப்ரீ பஸ் கொடுக்க சொல்லி, இவங்களே வந்து ஓட்டுக்காக ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டு நாம திட்டு வாங்குறோமே, நாம அசிங்கப்படுறோமே அப்படிங்கிற அந்த சூடு சொரணையும் இந்த பெண்களுக்கு இல்ல. சூடு சொரணை இருக்கிற பெண்கள் வரல. யாரெல்லாம் கண்டக்டர் கிட்டையும் டிரைவர்கிட்டையும் திட்டு வாங்கினாங்களோ நிஜமாவே அந்த பெண்கள் யாரும் வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த கூட்டத்தில் வந்தவர்கள் திமுக மகளிர் அணியை சேர்ந்த பெண்கள் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. பொதுவான பெண்கள், கட்சியை சேராத பெண்கள் யாருமே இந்த கூட்டத்துக்கு வரல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த மகளிர் மாநாட்டை காரணம் காட்டி அரசு பேருந்துகளை எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மகளிர் மாநாட்டுக்கு திமுக என்ற கட்சி நடத்தக்கூடிய மகளிர் மாநாட்டுக்கு அரசு பேருந்துல இந்த பெண்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த பேருந்துகளுக்கு வாடகை கொடுத்தாங்களா திமுக கட்சியினர்? ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது, அந்த பஸ்ஸுக்கெல்லாம் வந்து டீசல் யார் போட்டது?
இதுவும் அடுத்த கேள்வி. நம்ம ஒண்ணு கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து நம்ம பிரைவேட்டா வாடகைக்கு எடுத்துட்டு போகலாம், கோவிலுக்கு டூருக்குலாம் எடுத்துட்டு போகலாம், அதுக்கு வந்து பிரைவேட் பஸ் கொடுப்பாங்க. ஆனா எத்தனை பஸ், நூற்று கணக்கான கிட்டத்தட்ட 200-300 பஸ் போல திமுக கட்சிக்காரன் இந்த தஞ்சாவூரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 7-8 மாவட்டங்கள், 10 மாவட்டங்களை சேர்ந்த டெப்போக்கள்ல இருந்து பேருந்துகளை வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பேருந்துகளுக்கு டீசல் போட்டது அந்த கணக்கு போக்குவரத்து துறைக்கு தான் போகும். போக்குவரத்து துறைக்கு அது நஷ்டம் தான் கொடுக்கும். இந்த நஷ்டத்தை திமுக கட்சிக்காரன் பணம் கொடுத்து சரி பண்ணுவானா? போக்குவரத்து துறை ஏற்கனவே 50,000 கோடி நஷ்டத்துல போயிட்டு இருக்குங்கிறோம். அதே நேரத்துல பஸ் கிடைக்காம எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு இந்த திமுக மாநாட்டால இந்த டெல்டா மாவட்டங்கள்ல நிறைய ஊர்களுக்கு பஸ்ஸே இல்லை. நிறைய கிராமப்புறங்களுக்கு போகக்கூடிய அனைத்து பேருந்துகளையும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மாநாட்டுக்கு திருப்பி விட்டாங்க. பேருந்துகள் இல்லாம மக்கள் அவதிப்படுறாங்க. அது எப்படிங்க ஒரு கட்சிக்கான மாநாட்டுக்கு பஸ்ஸை வந்து யூஸ் பண்ண முடியும்? இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுகவோட மாநாட்டுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸை அதிமுகவினர் யூஸ் பண்ணியிருந்தா திமுக காரன் என்ன கத்து கத்துவான்? இந்த மீடியாவும் என்ன கத்து கத்தும்? ஏன் ஒரு மீடியாவும் வாயை திறக்கல? கவர்மெண்ட் பஸ்ஸை எப்படி நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எந்த மீடியாவாவது கேள்வி கேட்டானா? ஒரு மீடியாக்காரனும் கேட்கல. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அடிமை ஊடகங்களின் லட்சணம். இந்த ஊடகங்கள் தான் நடுநிலையான ஊடகங்கள்னு வேற தமிழ்நாட்டுல சொல்லிக்கிறானுங்க. இப்போ இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு பேர் மட்டும் வச்சுட்டு எவ்வளவு பித்தலாட்டங்கள் இதுக்குள்ள, எவ்வளவு ஏமாத்து வேலைகள், இந்த மக்களை எவ்வளவுதான் கொடுமைப்படுத்துவானுங்க இவனுங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் உண்மையான தமிழ் பெண்களே போகாத பெண்களுக்கு என்னுடைய பாராட்டு. சோ என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான தமிழ் பெண்கள் போகல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ தமிழ் பெண்களே இந்த முறை வந்து திமுகவை புறக்கணிங்க. இவங்க ஏன் பெண்களை டார்கெட் பண்றாங்க? இப்ப அடுத்த கட்டமா பெண்களுக்கு தடுப்பூசி போட போறாங்களாம், ஏதோ கர்ப்பப்பை சரி பண்றதுக்கு ஏத்த மாதிரி ஏதோ சொல்றாங்க, பெண்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு தடுப்பூசி எல்லாம் போட போறோம்னு. இவங்க ஏன் பெண்களை குறி வைக்கிறாங்கன்னா, பெண்களினுடைய வாக்குகள் பல இடங்கள்ல வெற்றியை தீர்மானிக்கும். பெண்கள் வந்து எப்படின்னாங்க, எவ்வளவுதான் கெடுதல் பண்ணாலும் அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் சிரிச்ச மாதிரி பேசி ஏதாவது ஒன்று ரெண்டு நல்லதா பேசணும் அப்படின்னா பெண்கள் வந்து அப்படியே சாஃப்டா மாறிடுறாங்க. பெண்கள் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க, சரிங்களா? அதுதான் வந்து பெண்களோட ஒரு மைனஸ். பெண்களினுடைய இந்த வீக்னஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியே நடிக்கிறது திமுக காரன். கடைசியா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களே ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. இந்த 5 வருஷத்துல திமுக கட்சிக்காரனால பாதிக்கப்பட்ட சிறுமிகள், பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட சிறுமிகள், பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
நிறைய செய்திகள் இந்த 5 வருஷத்துல பழைய செய்திகள் எல்லாம் எடுத்து புரட்டி பாருங்க. எவ்வளவு கொடுமைகளை திமுகவினர் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு அராஜகம் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த 5 வருஷத்தை கொஞ்சம் புரட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்னு. திமுக காரன் வந்து ஓட்டு கேட்பான், பணம் கொடுப்பான், புடவை வாங்கி கொடுப்பான், நீங்க என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பான். ஏன் உங்க வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து புடவை வாங்கி கொடுக்குற அந்த தகுதி இல்லையா? திமுக காரன் தான் வாங்கி கொடுப்பானா உங்களுக்கு புடவை? இதெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க மாட்டீங்களா? தமிழ்நாட்டு பெண்கள் தயவு செஞ்சு இந்த இலவசம் கொடுத்தா வாங்குறத நிறுத்துங்க. அவன் புடவை கொடுத்தான்னா மூஞ்சிலே தூக்கி எறிங்க. என்ன நீங்க தமிழ்நாட்டு பெண்கள்னா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வீரம் மிக்க பெண்கள் ஒரு காலத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இப்படி திமுகவுக்கு அடிமையா நாம மாறலாமா? மாறக்கூடாது. சிந்தியுங்கள் தமிழ் பெண்களே.